ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம எல்லாரும் நம்பிக்கையோட சாய்க்கு வந்து துணிக்கு வந்து தேங்காய் வாங்கி கொடுப்போம். இது எல்லாரும் செய்கிறது தான். துணி பூஜை பண்ணுறது, இந்த துணிக்கு வந்து தேங்காய் வாங்கி கொடுக்கறது, இது எல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாம் சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு பல பேருக்கு வந்து ஏற்பட்டிருக்காது. ஆனால் சச்சரிதம் படிக்கும்போது பாபா வந்து குறிப்பிட்டிருப்பார், ஒரு பெண் வந்து நீண்ட பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. அந்த அம்மா வந்து ஒரு தேங்காய்லாம் வச்சுட்டு பாபாவுக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க. அப்போ ஷாமா கிட்ட போய் பாபா சொல்லுவார், ஏன் இந்த மக்கள் எல்லாம் மூட நம்பிக்கையோடு இருக்காங்க, இந்த தேங்காய் வந்து குழந்தை கொடுத்துருமா அப்படின்னு கேட்பார் பாபா. அப்படி அவர் கேட்டதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம எல்லாரும் இந்த துணிக்கு வந்து தேங்காய் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதில் நம்பிக்கையும் வச்சுருக்கோம். ஆனால் நம்ம சாய் வந்து இது வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்கிறாரே, அப்போ உண்மையா நம்ம தேங்காய் வாங்கி தரதில் பலன் இருக்கா இல்லையா? அந்த ஒரு சந்தேகத்திற்கான பதிலும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் ஒரு சில நேரத்தில் ரொம்ப கோபமாக நடந்துக்குவார். எப்போதுமே அன்பாக இருக்க மாட்டார் நம்ம சாய். திடீர்னு பார்த்தா சூறாவளி மாதிரி இருப்பார். பக்தர்களை வந்து விரட்டுவார், அடிப்பார், திட்டுவார், வெளியவே நிற்க சொல்லுவார். அவர் ஒரு முறை இங்கே துவாரகாமாயில் அந்த பலகையில் தொங்கும் ஊஞ்சல் பலகையில் படுத்து தூங்குறதை எல்லாரும் வந்து வேடிக்கை பார்க்குறாங்கன்னு உடச்சே போட்டார். ஏன்னா எல்லாருக்கும் ஆர்வம், எப்படி பாபா அவ்வளோ உயரத்தில் வந்து ஏறுறாரு, எப்படி இறங்குறாரு. ஏன்னா அது உயரத்தில் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் அதில் தான் படுத்து தூங்குறாரு. அதில் படுத்து தூங்குறதை பார்க்குறாங்க. ஆனால் அவர் ஏறி இறங்குறதை வந்து யாருமே பார்த்ததில்ல. அதை பார்க்கணுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு கூட்டம் கூடவும் அவர் என்ன பண்ணார், டென்ஷன் ஆகி அடித்து உடச்சி போட்டுட்டார். சுக்குநூறாக உடச்சி தூக்கி போட்டுட்டார் அந்த பலகையவே. அதை செய்வதற்கான காரணம் என்ன? இந்த இரண்டு விஷயங்கள் முக்கியமாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முதலாவதாக அந்த தொங்கும் ஊஞ்சல் பலகையை அவர் உடைப்பதற்கான காரணம் என்ன, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பேசுவோம். அதற்கப்புறம் பாபா வந்து இந்த தேங்காய் போடுறதை பற்றி சொன்னார்ல, இந்த தேங்காய் வந்து குழந்தை கொடுத்துருமா, ஏன் மக்கள் எல்லாரும் இவ்வளோ மூட நம்பிக்கையோடு இருக்காங்க அப்படின்னு ஷாமா கிட்ட அவர் சொல்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல நம்ம அந்த தொங்கு மூஞ்சல் பலகையை பாபா உடைப்பதற்கான காரணம், எப்போதுமே இந்த ஆன்மீகத்தில் நதி மூலத்தையும் ரிஷி மூலத்தையும் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அதுவும் நம்ம சாய் மாதிரி சித்தர்கள், குரு அவங்களோட செய்கைகளை நம்ம ஒரு அளவுக்கு மேலே நம்ம ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய கெட்டதில் போய் முடியும் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு முறை ஆதிசேஷன் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆதிசேஷன் யார்? ஸ்ரீமத் நாராயணோட, பகவான் விஷ்ணு பெருமானோட படுக்கை ஆதிசேஷன், அந்த நாகம் இருக்கு பாருங்க, அதுதான் ஆதிசேஷன். ஆதிசேஷன் பல அவதாரம் வந்து எடுத்திருக்காங்க. ஆதிசேஷனோட அவதாரம் தான் ஸ்ரீ ராமபிரானோட தம்பி லக்ஷ்மணும், ராமபிரானோட தம்பியான லக்ஷ்மணும் ஆதிசேஷனோட அவதாரம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மாவா அவர் விஷ்ணு பரமாத்மா வந்து கிருஷ்ணனா வந்து அவதாரம் எடுக்கும் போதும் கிருஷ்ணனோட அண்ணனா வந்து அவதாரம் எடுத்தார் பலராமன். இந்த மாதிரி அந்த ஆதிசேஷன் நாகமும் நிறைய அவதாரங்கள் வந்து எடுத்திருக்கு. அந்த ஆதிசேஷனுக்கு ஒரு முறை வந்து ஒரு ஆசை என்னன்னா, சிவபெருமான் வந்து இந்த நாட்டியம் ஆடுறதை வந்து பார்க்கணும், சிவபெருமானோட நாட்டியத்தை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அந்த ஆசையை விஷ்ணு பெருமான்கிட்ட சொல்லவும் விஷ்ணு பெருமானும் ஆசீர்வதிச்சு, சரி நீ பதஞ்சலி பராசர முனிவரா, பதஞ்சலி முனிவரா ஒரு அவதாரம் எடுத்து நீ வந்து போ, கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு வா, வாழ்ந்து அவரோட நாட்டியத்தெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறல, சிவபெருமானோட நாட்டியத்தெல்லாம் பாரு அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். அப்படி வந்தவர் ஒரு முனிவராக இருக்கார், ஒரு குருவாக இருக்கார், யோக நிலைகளோட யோக கலைகளோட தந்தையாக இருக்கார். அவர் தான் இந்த யோகாசனம்லாம் செய்கிறோம் பாருங்க, அந்த தந்தை அவர் தான். ராமேஸ்வரம் நிறைய பேர் வந்து போயிருப்போம், ஆனால் இந்த விஷயத்தை யாரும் கவனிச்சிருக்க மாட்டோம். நம்ம ராமேஸ்வரத்தில் நடராஜர் சன்னதி எங்கே இருக்குன்னு கேளுங்க. நடராஜர் சன்னதிக்கும் பின்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நாகங்கள் சிலைகளாக இருக்கும். அந்த நாகம்லாம் வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த சிலைகள்லாம் இருக்கும். அது என்ன இடம்னா இவரோட சமாதி தான் அது. பதஞ்சலி முனிவரோட சமாதி தான் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் நாகமாக இருந்த ஒரு ஆதிசேஷன் இந்த பதஞ்சலி முனிவராக அவதாரம் எடுத்தப்பையும் அவரோட அந்த விஷத்தன்மை அவர் உடம்புல அப்படியே இருந்திருக்கு. அவரோட மூச்சு காற்று பட்டா கூட அந்த இடம் வந்து அப்படியே பஷ்பமாயிரும், எரிஞ்சு பொசுங்கி போயிடும். அந்த மாதிரி ஒரு கொடிய விஷம் அவருக்குள்ள. அதனால அவரோட சீடர்களுக்கு அவர் எப்போதும் போதிக்கும் போது என்ன பண்ணுவார், நேரடியாக உட்காந்து போதிக்காம ஆயிரங்கால் மண்டபத்தில் உட்காந்து போதிக்கும் போது என்ன பண்ணுவாராம், ஒரு கடினமான ஒரு திரையை தொங்க விட்டுருவாராம். தொங்க விட்டுட்டு பின்னாடி இருந்து அவர் வந்து பேசுவாராம், சொல்லி கொடுப்பாராம். குரல் மட்டும்தான், அசிரீரியாக தான் வந்து அவங்க வந்து எல்லாம் பாடம் கட்டுட்டு இருந்திருக்காங்க. நேரடியாக வந்து பார்க்கல, ஒரு குரல் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கேட்கும். அந்த குரலை வச்சே தான் அந்த யோக கலைகள் எல்லாம் அந்த சீடர்கள் எல்லாம் கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு முறை அவரோட சீடர்கள் எல்லாம் கூப்பிடுறாரு. அந்த யோகாசன நிலைகள் அந்த கலைகள் எல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்காக தன்னோட சீடர்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த உபதேசத்துக்காக கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அதே மாதிரி எல்லாரையும் உட்கார வைக்கிறாரு. கௌடபாதர் அப்படிங்கிற சீடரை மட்டும் ஒரு வேலையை கொடுத்து அனுப்பி வச்சிடறாரு. கௌடபாதருங்கிற சீடரும் குரு சொல்கிற வேலைக்காக அந்த இடத்த விட்டு போகிறாரு. இந்த சீடர்கள் எல்லாரும், மற்ற சீடர்கள் எல்லாரும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
குருவுக்கும் சீடர்களுக்கும் நடுவுல ஒரு கடினமான கனமான ஒரு திணை வந்து தொங்கிட்டு இருக்கு, ஒரு திரை வந்து தொங்கிட்டு இருக்கு. அந்த திரை மறைவில் அவர் உட்காந்து அவரோட குரலை மட்டுமே இத்தனை நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த உபதேசங்கள் அந்த எல்லா விஷயமும் ரொம்ப சிறப்பாக வந்து போகுது. எல்லாரும் அப்படியே பூரிச்சு போகிறாங்க. இத்தனை நாளாக அந்த குரலை மட்டுமே நம்ம கேட்டுட்டு இருக்கோமே, அவரை நம்ம நேரடியாக பார்த்துடணுங்கிற அந்த ஆர்வத்தில் என்ன பண்ணுறாங்க, திரையை விளக்கிட்டு எல்லாரும் முன்னோக்கி போகிறாங்க. திரையை விளக்குனது தான் மிச்சம். இவர் ஆதிசேஷனோட அவதாரம். மூச்சு காத்து பட்டா கூட எல்லாம் எரிஞ்சு சாம்பலாயிருவாங்க, எல்லாம் இறந்து போயிடுவாங்க. திரையை விளக்குனது தான் மிச்சம். அவரோட மூச்சு காத்து பட்டு எல்லாரும் இறந்து மாண்டு போறாங்க. அந்த கௌடபாதர் அப்படிங்கிற ஒரு சீடன் மட்டும் தான் தப்பிச்சு போறான். இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம பேசணும்னா ரொம்ப லென்த்தாக போகும். இதோட கட் பண்ணிக்குவோம். இப்போ எதுக்காக இதுனா, ஒரு சீடன் வந்து ஒரு லிமிட் தான், குருவுக்கு என்ன லிமிட்டோ அதுதான். ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ரொம்ப ஆராய்ந்து பார்க்கக்கூடாது. அதற்கு பின்பு 1000 விஷயங்கள் இருக்கும். ஆனால் அந்த 1000 விஷயங்கள் இருந்தாலும் குரு ஒரு விஷயத்த தன்னோட சீடன்கிட்ட இருந்து மறைக்கிறாரு, இதை நீ பார்க்கக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாருன்னா அவங்களோட நல்லதுக்காக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம சாய் வந்து புகை பிடிப்பார். இன்னைக்கு வரைக்கும் சாவடி ஊர்வலம் வரும்போது இங்கே சாவடியில் வச்சு புகை அந்த சில்லிம் குழாயை வந்து அந்த பாபா இப்போ பார்த்துட்டு பாருங்களேன், இந்த படத்துல வந்து வைப்பாங்க. பாபா வந்து சில்லிம் குடிக்கிறதுக்காக, புகை பிடிப்பதற்காக அந்த சில்லிம் வந்து வைப்பாங்க வாயில. அந்த புகை பிடிக்கும் மண் குழாய், அதான் சில்லிம். அதுக்கெல்லாம் பின்னாடி 1000 காரணங்கள் இருக்கும். ஒரு அளவு தான், அதுக்கு மேலே நம்ம தெரிஞ்சிக்க முற்படக்கூடாது. நம்ம கிட்ட நம்மளோட குரு எதை வெளிப்படுத்துகிறாரோ அது மட்டும் நமக்கு போதுமானது. அதை தாண்டி நம்ம வேற ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா அது நமக்கு நல்லது கிடையாது. அதனால தான் பாபா ஒருவேளை அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம், நமக்கு தெரியாது. இப்போ ஒரு அளவு தான் என்னாலையும் சொல்ல முடியும், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த ஒரு காரணத்திற்காக கூட பாபா வந்து மக்களை பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கோபப்பட்டு அதை வந்து உடச்சி போட்டிருக்கலாம். ஏன்னா யாருக்காவது ஏதாவது தீங்கு வந்துடக்கூடாதுல்ல அதை பார்த்து, அதற்காக கூட அந்த பலகையை, ஊஞ்சல் பலகையை உடச்சி தூக்கி போட்டிருக்கலாம். ஏன்னா அது இருந்துச்சுன்னா தான் தினைக்கும் வருவாங்க. ஒருவேளை யாராவது பார்த்து ஏதாவது ஒன்று கெட்டதோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் இருக்கலாம்ல, அதுக்குள்ளே நமக்கு தெரியாது, ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதுக்காக உடச்சி போட்டிருக்கலாம். இரண்டாவது தேங்காய் வழிபாடு, மட்டை தேங்காய் வழிபாடு. இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மட்டை தேங்காய் வழிபாடு நம்ம எல்லாரும் வந்து செய்கிறோம். இல்லை ஒரு சில பேர் வந்து இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ கூட நம்ம தேங்காய் வாங்கி போட்டோம் பார்த்துருப்பீங்க. இந்த தேங்காய் வாங்கி போடுறத பற்றியே பாபா சொன்னார், தேங்காய் வச்சு சாமி கும்பிட்றாங்களே, இந்த ஒரு தேங்காய் வந்து குழந்தை கொடுத்துருமா, பிரார்த்தனை நிறைவேற்றி வச்சிருமா, ஏன் மக்கள் ஏன் இவ்வளோ மூட நம்பிக்கையோடு இருக்காங்க அப்படின்னு. அதாவது அந்த தேங்காயில் வந்து நம்ம பிரார்த்தனை நிறைவேறாது, நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கையில தான் நிறைவேறும். நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கையில தான் நிறைவேறும். ஷாமா வந்து சொல்லுவார் பாருங்க நம்பிக்கையோட, அம்மா நீ போமா, உனக்கு குழந்தை பிறக்குமா, இல்லைன்னா நீ அடுத்த வருஷம் வரும்போது உனக்கு குழந்தை இல்லைன்னா இவர் இருக்காரு பாருங்க, இவரோட மண்டையில இவரோட தலையில நானே தேங்காவை அடிச்சு உடைப்பேன்.
அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கை பாபா மேலே. பாபா செஞ்சிருவாருமா, நீ போமா. எந்த நம்பிக்கையில் ஷாமா வந்து எந்த அளவுக்கு பாபா வந்து விரும்பியிருப்பாரு. அவரு போய் பாபாவோட தலையில் தேங்காய் உடைப்பாரா, அடிப்பாரா அவரு? ஏன்னா அது நடக்காதுங்கிறது அவருக்கு தெரியும், அந்த நம்பிக்கை. அதனால நம்ம அந்த தேங்காய் மேலே வைக்கிற நம்பிக்கையை விட பல மடங்கு நம்ம சாய் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கையோட தேங்காய் வந்து கொடுங்க. தேங்காய் காணிக்கை கொடுக்குறவங்க நம்பிக்கையோட துணிக்கை வந்து கொடுங்க. முக்கியமாக உங்கள் கையால் கொடுங்க. நிறைய நண்பர்கள் எங்களால் வந்து கொடுக்க முடியலை, நாங்கள் வந்து வெளியூரில் இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், இல்லை எங்கள் ஊரில் இருக்கிற பாபா கோவிலில் துணி வந்து இல்லை, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து கேள்விகள் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க, அந்த மாதிரி முடியாதவங்க என்ன பண்ணுங்க, ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. ஒரு 7 நாளுக்கு கெட்டு போகாத மாதிரி ஒரு நல்ல தேங்காவாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. 7 நாள் சப்தாகம் பண்ணுங்க. சச்சரிதம் படிங்க. 7 நாள் சப்தாகம். இல்லை சப்தாகம் வந்து படிக்க முடியாது, ஓம் சாய்ராம் எழுதுங்க. 108 முறை ஓம் சாய்ராம் எழுதுங்க. இல்லைன்னா ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படிங்க, இல்லைன்னா கேளுங்க. இதில் ஏதாவது ஒரு விஷயம் மனப்பூர்வமாக நம்பிக்கையோடு செய்யணும். நீங்கள் உங்களுக்காக, நீங்கள் ஒருவேளை யாராவது ஊருக்கு போகிறாங்க, ஷீரடிக்கு வராங்க, அவங்கள்ட்ட நீங்கள் தேங்காய் வாங்கி போட சொல்லலாம், இல்லைன்னா தேங்காவை கொடுத்து விடலாம். இதெல்லாம் செய்யுங்க. ஆனால் அதை விட முக்கியமானது அதே நேரத்தில் நீங்களும் உங்களுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும். வீட்டில் வந்து ஒரு தேங்காய் வாங்கி வச்சு 7 நாள் இல்லைனா ஒரு 9 நாள் கெட்டு போகாத மாதிரி ஒரு தேங்காய் வாங்கி வச்சு இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்யுங்க. ஸ்ரீ சாய்நாத தவணமஞ்சரி படிங்க, சச்சரிதம் படிங்க, ஓம் சாய்ராம் 108 முறை எழுதுங்க. இல்லைனா சாண்டிங் மாலை வச்சுருந்தீங்கன்னா சாண்டிங் பண்ணுங்கள். அது முக்கியமாக நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாரும் சாண்டிங் மாலை வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சாண்டிங் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 108 முறை. இது எல்லாம் செய்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு நல்லபடியாக அந்த 7 நாளோ 9 நாளோ அந்த விரதம் முடிகிற நாளில் என்ன பண்ணுங்கள், அந்த தேங்காவை பயன்படுத்தி ஒரு பிரசாதம் பண்ணுங்க, ஒரு உணவு செய்யுங்க. அந்த பிரசாதத்தை நம்ம சாய்கிட்ட, நம்ம குருவுக்கு சமர்ப்பித்து அன்றைக்கி நெய்வேத்தியம் பண்ணுங்க. நெய்வேத்தியம் பண்ணி அந்த பிரசாதமானதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுங்க. பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க. உங்களோட குடும்பம் இல்லாமல் வேறு யாராவது வெளியே இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கொடுங்க. இல்லை ஏதாவது காக்கைக்கோ ஈக்கோ எறும்புக்கோ அந்த மாதிரியான உயிரினங்களுக்கு கூட கொடுங்க. ஆனால் உங்கள் வீடு இல்லாமல், உங்கள் குடும்பத்தினர் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு உயிருக்கு நீங்கள் கொடுக்கணும். இல்லை முடிஞ்சால் நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு சின்னதாக ஒரு பிரசாதம் மாதிரி பண்ணி அந்த தேங்காவை பயன்படுத்தி அதை கூட நீங்கள் வந்து கொடுங்க. அங்கே வர பக்தர்களுக்கு வந்து கொடுங்க. ஆனால் இப்படி செய்யும்போது ஒரு விஷயத்த நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். நம்பிக்கை இருக்கணும். நம்ம அந்த தேங்காய் வந்து நமக்கு வந்து பலன் தராது, நம்ம நம்பிக்கை தான் நமக்கு வந்து பலன் கொடுக்கும். அதை மனசில் வந்து வச்சுக்கணும். ஏன்னா சாய்க்கு படைப்பதற்காக எல்லாமே கடவுள் உருவாக்குனது. தேங்காய் மட்டும் கிடையாது, எல்லாமே அண்ட சராசரங்களும் எல்லாமே அசைவது அசையாமல் இருப்பது எல்லாமே, அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே வந்து இறைவனால் உருவாக்கப்பட்டது. இறைவனால் உருவாக்கப்பட்டதே நம்ம வந்து இறைவனுக்கு வந்து படைக்கிறோம். அப்போ அதனால் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஆனால் அது கூட நம்மளோட நம்பிக்கை சேரும்போது தான் அது வந்து செயல்படும். நம்மளோட நம்பிக்கை நம்ம மனசுலேருந்து வரணும்.
அந்த நம்பிக்கை இல்லாமல் வெறும் தேங்காவையோ இல்லை தங்கத்தால் ஆன தேங்காவையோ நம்ம வச்சா கூட எந்த ஒரு பலனும் கிடைக்காது. கோடி கோடியாக நம்ம செலவு பண்ணாலும் இல்லை ஒரு 40 ரூபாய்க்கோ 50 ரூபாய்க்கோ ஒரு தேங்காய் வாங்கி வச்சாலும் பலன் தராது. அதோடு சேர்ந்து ஒரு 40 ரூபா 50 ரூபா தேங்காய் தான், அது கூட நம்மளோட நம்பிக்கை சேரும்போது தான் அது வந்து பலன் கொடுக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களா, நீங்கள் ஷீரடிக்கு போகிறீங்களா, இல்லை பக்கத்தில் உள்ள பாபா கோவிலுக்கு போகிறீங்களா, என்னால் போக முடியல, எனக்கு வேலை அதிகமாக இருக்குது, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், எனக்காக ஒரு தேங்காய் மட்டும் வாங்கி நீங்கள் போட்டுருங்க அப்படின்னு ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ அவங்கள்ட்ட கொடுத்து பணத்தை கொடுத்து அனுப்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்புங்க, ஆத்மார்த்தமாக உங்களோட வீட்டில் உங்களோட சாயி இருக்கார். அதனால் கோயிலுக்கு போக முடியல, அங்கே துணி இருக்கிற இடத்துக்கு கோவில் இல்லை, அது இதுன்னு எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்லேயே சாமி கும்பிடுங்க. ஒரு தேங்காய் வச்சு அதை வச்சு ஒரு பிரசாதம் பண்ணி பாபாவுக்கு படைச்சிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுங்க. உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு கொடுங்க, இல்லை குழந்தை இல்லாமல் இருக்காங்களா அவங்களுக்கு சாப்பிட கொடுங்க, குழந்தைகள் நல்லா படிக்கணுமா அவங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி எந்த யாருக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ இல்லை உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ எல்லாரும் சாப்பிடுங்க. முக்கியமாக வெளியே இருக்கிற யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுங்க. முடிஞ்சால் ஏதாவது ஒரு உயிரினங்களுக்கு கட்டாயமாக கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட சாயி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களோட பிரசாதத்தை நீங்கள் இவ்வளவு நாளாக 7 நாள் 9 நாளாக நீங்கள் பூஜை பண்ணி அவருக்காக விரதம் இருந்த அந்த தேங்காவால் செய்த பிரசாதத்தை அவர் ஏற்றுக்குவார். உங்களோட கர்ம வினையும் குறையும். அதை விட்டுட்டு மிஷின் மாதிரி ஒரு தேங்காய் வாங்கி துணியில் போட்டோம் அப்படின்னா நம்மளோட கர்ம வினை நிச்சயமாக குறையாது. முடிஞ்ச வரைக்கும் கோவில் இருக்குது, பக்கத்தில் துணி இருக்குன்னா நீங்கள் தேங்காய் வாங்கி துணிக்கு சமர்ப்பணம் பண்ணுங்கள். துணி இல்லை, தேங்காய் வாங்கி கொடுக்க முடியாது, நாங்கள் வெளியூரில் இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கோம், இல்லை எங்கள் ஊரில் இருக்க கோவிலில் துணி இல்லை, அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் வச்சு சாமி கும்பிட்டுட்டு விரதம் இருந்து அதை ஒரு பிரசாதம் செஞ்சு நைவேத்தியம் படைச்சி பக்கத்தில் இருக்க கோவில்களில் கொடுங்க. அப்படி இல்லையா உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் யாருக்காவது 2-3 பேருக்கு கொடுங்க, ஏதாவது உயிரினங்களுக்கும் கொடுங்க. பாபா உங்களோட காணிக்கையை அவர் ஏற்றுக்குவார், அந்த தேங்காவை ஏற்றுக்குவார். உங்களோட கர்ம வினையும் குறையும், உங்களோட பிரார்த்தனையும் நிறைவேறும். சரி வாங்க, இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த லோகேஸ்வரன் சகோதரருக்கு 36வது பிறந்தநாள். லோகேஸ்வரன் சகோதரருக்காக நம்ம எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்வதோடு மட்டும் இல்லாமல் அவரோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக சகோதரி சித்ரா அவர்களுக்கு 56வது பிறந்தநாள். சித்ரா சகோதரிக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த தாராலட்சுமி வெங்கடேஷ் தம்பதிகளுக்கு 5 வருடம் திருமணமாகி 5 வருடங்கள் நல்லபடியாக நிறைவேற்று 6வது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம எல்லாரும் திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். தாராலட்சுமி வெங்கடேஷ் தம்பதிகளுக்கு திருமண நாள் வாழ்த்துக்களோட அவங்களோட குடும்பத்துக்காகவும் அவங்களுக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இவங்க மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வேற யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ நம்ம சாய் குடும்பத்தில் அவங்க அனைவருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுற தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.